தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. செங்கல்பட்டு அருகில் வீட்டு மனை அமைஞ்சிருக்குதுங்க. இது செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் ரேராங்க. நம்ம சென்னை டு திருச்சி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் செங்கல்பட்டில் டொயோட்டா ஷோரூம் அது பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு பைபாஸ் அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு நூறு மீட்ரு உட்புறமாக உட்புறமாக வருதுங்க. ஒரு தரமான சைட்டு வீடு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடிங்க. நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அடிங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டுங்க. இது நம்ம சைட்லேருந்து நம்ம செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டு ரெண்டு கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இந்த பஸ்ஸு வழித்தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புலிப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டவுன் பஸ்ஸும் நின்று தாங்க போகும். செங்கல்பட்டுலேருந்து போகிற பஸ்ஸு எல்லா பஸ்ஸுமே வந்து உங்களுக்கு நின்று தான் போகும். அதுலேருந்து ஒரு நூறு மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இது அமைஞ்சிருக்குதுங்க. தரமான ஒரு சைட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இது ஃபிக்ஸடாக வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. தரமான சைட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த லேஅவுட் வழிபாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி வழிபாதைங்க. இது நாற்பது அடி வழிபாதை, முப்பதுக்கு ஐம்பதுங்க. ஃபிக்ஸடாக வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசினா தாராளமாக பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் இருபத்தைந்து கிலோமீட்டர் வருது வருதுங்க. புலிப்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. நூறு மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், சைட்டை கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்ட்ட பேசிக்கலாங்க. நம்ம விற்பனை செய்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், சென்னை கிளாம்பாக்கம் போன்ற பகுதியில் வீட்டு மனையெல்லாம் நம்ம விற்பனை செய்கிறோங்க. உங்களிடம் வந்து மனைகள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நாங்கள் நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. வீடுகளும் வந்து விற்பனை செய்கிறோங்க. நாங்கள் தனி வீடுலாம் வந்தால் கூட விற்பனை செய்கிறோம். ஃப்ளாட்டும் வந்தால் விற்பனை செய்கிறோங்க. அதனால் டிடிசிபி பிளாட்லாம் வந்தால் கூட எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. தரமான சைட்டு வந்திருக்குதுங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். விலை விவரங்களை ஓனாண்ட பேசிக்கலாங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபா ஃபிக்ஸடாக சொல்லியிருக்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. வடக்கு பா வடக்கு பக்கம் தாங்க பார்த்தா மாதிரி இருக்குது இருக்குதுங்க. நமக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் தான் இருக்குது. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். முப்பதுக்கு ஐம்பதுங்க. அந்த புலிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூறே மீட்ரு தாங்க உட்புறமாக வருதுங்க. எல்லா பஸ்ஸும் வந்து அங்கே நின்று போகுங்க. சென்னை கிளாம்பாக்கம் போகிறதுக்கெலாம் உங்களுக்கு கோயம்பேடு, மாதவரம் எல்லா பஸ்ஸும் வந்து அங்கே நின்று தான் போவோம். டவுன் பஸ்லாம் கூட நின்று போவோம். அதனால் இது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபிக்ஸடாக இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. விலை விவரங்கள்லாம் நம்ம பேசினா ஓனாண்ட பேசிக்கலாங்க. நாற்பது அடி வழித்தடங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாங்க.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.